கண்ணியமானவர்களே, பிரிந்த உறவை என்றுமே பிரியாத அளவிற்கு சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபா. இந்த ஒரு வஜீஃபா யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால், யாரெல்லாம் ஹலாலான முறையில் லவ் பண்ணுறாங்களோ, ஹலாலான முறையில் கணவன் மனைவியினுடைய உறவில் இருக்கிறாங்களோ, அல்லது ஹலாலான முறையில் யார் அல்லாஹ்விற்காக வேண்டி மார்க்கம் விதித்த முறைப்படி நேசிக்கிறாங்களோ அவர்களுக்கான ஒரு அற்புதமான வஜீஃபா. அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் நிறைய நபர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, நீண்ட நாட்களாக இந்த ஒரு விஷயத்தை நான் பதிவிட வேண்டும் என்று நினச்சிக்கிட்டே இருந்தேன், முடியவே இல்லை. இப்பொழுது நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், என்னுடைய கணவன் என்னைய வந்து நேசிக்கிறது கிடையாது, என்னுடைய மனைவி என்னை நேசிக்கிறது கிடையாது, இன்னும் நான் நேசிக்கக்கூடிய நபர் என்னைய அந்த அளவிற்கு அன்பு காட்டுவது கிடையாது, இரக்கம் காட்டுவது கிடையாது, கருணையோடு என்கிட்ட நடந்துக்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லி நிறைய நபர்கள் கமெண்டில் போடுறாங்க. இன்னும் அத்தோடு என்னுடைய கணவன் என்னிடத்துல கொஞ்சம் கூட அன்பாக நடந்துக்க மாட்டுறாரு, நான் நான் செலவுக்கு கூட எனக்கு எந்த ஒரு பணமோ அல்லது பொருளோ எனக்கு வாங்கி தர மாட்டுறாரு, என்னுடைய கணவன் என்னோடு எப்போதும் அன்பாக இருக்கணும், என்னுடைய மனைவி எப்போதும் என்னுடைய அன்பாக இருக்கணும், அல்லது நான் வந்து ஹலாலான முறையில் லவ் பண்ண பண்ணக்கூடிய ஆணோ பெண்ணோ என்னைய மட்டுமே நேசிக்கணும், வேறு எந்த ஒரு பெண்ணையும் வேறு எந்த ஒரு ஆணையும் நேசிக்கக்கூடாது அப்படின்னா இந்த ஒரு அமலை நீங்கள் செய்து பாருங்கள். அடுத்து மௌத்து வரை உங்களை மட்டுமே நேசிப்பாங்க. அல் எந்த அளவிற்கு அப்படின்னு சொன்னால், உங்களை உலகத்தில் யாரும் கொடுக்க முடியாத அன்பால் சந்தோஷத்தை உங்களுக்கு தருவாங்க. இன்னும் உங்களை விட்டு என்றுமே பிரிய மாட்டாங்க. நீங்கள் தான் உலகம், உங்களை விட்டால் வேறு எனக்கு வேறு யாரும் கிடையாது அப்படின்ற ஒரு லெவலுக்கு உங்கள் மீது அன்பை வாரி வழங்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வஜீஃபா. கண்ணியமானவர்களே, இந்த ஒரு அமலை நீங்கள் அனைவரும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்பட்டு இருக்கக்கூடிய அனைவரும் இதை வந்து செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களின் மீது அவ்வளோ ஒரு சந்தோஷத்தையும் அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியையும் அவ்வளோ ஒரு அன்பையும் அவர்கள் காட்டுவாங்க. இன்னும் அல்லாஹ் தஆலா இந்த ஒரு வஜீஃபாவை இந்த அமலை செய்வதனால அவர்களுக்குள்ள ஈமானான உணர்வு அல்லாஹ் ஏற்படுத்திடுவான். நிறைய நபர்கள் என்ன எப்படி இருக்காங்கன்னா, தன்னுடைய கணவர் நேசிக்க மாட்றாரு, தன்னுடைய கண கணவர் தொழுக மாட்றாரு, தன்னுடைய மனைவி தொழுக மாட்றா, தன்னுடைய கணவர் ஓத மாட்றாரு, நோன்பு வைக்க மாட்றாரு, ஈமானான முறையில் நடக்க மாட்றாரு இப்படின்னு சொல்லி தான் நிறைய நபர்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, சொல்கிறாங்க. இந்த இதெல்லாம் விட்டு அவர் ஈமானான உணர்வோடு நல்லா தொழுது கொண்டு, நல்லா ஓதிக்கொண்டு, நல்லா நோன்பு வைத்து கொண்டு ஈமானான உணர்வை அல்லாஹ் தாலா அந்த இருவருக்கும் மத்தியில் ஏற்படுத்திடுவான். அப்படிப்பட்ட அந்த ஒரு அமலை எப்படி செய்யணும் அப்படின்னா, பெண்கள் பீரியட்ஸ் டயத்தில் வந்து செய்யக்கூடாது. அந்த இது முடிஞ்ச பிறகு பெண்கள் செய்யலாம். ஆண்கள் எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். முதல்ல நன்றாக ஒழு செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, பிஸ்மில்லா அப்படிங்கிற வார்த்தையை தொண்ணூற்றி ஒன்பது முறை ஓதிக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா வ குர்ரதா அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா அப்படிங்கிற இந்த ஒரு துவாவை இரநூத்தி முப்பத்தி நான்கு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு ஒரு நாளைக்கு இரண்டு யாசினாவது ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்து தன்னுடைய கணவனோ தன்னுடைய மனைவியோ தன்னுடைய ஹலாலான முறையில் நேசிக்கக்கூடிய பெண்ணோ ஆணோ அவங்க என்னோட ஒற்றுமையாக இருக்கணும், எந்த ஒரு நிலையிலும் என்னை விட்டு போகக்கூடாது, எந்த ஒரு நிலையிலும் என்னை விட்டு பிரிந்திடக்கூடாது, வேறு ஒருவரின் மீது அன்போ பாசமோ வைத்திடக்கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இடத்துல துவா கேட்டு பாருங்கள். நீங்கள் கேட்ட அடுத்த நாளே அவங்க அவர்கள் மேல் தப்பே இருந்தாலும் சண்டை போட்டாலும் உங்களை தேடி ஓடி வருவாங்க. உங்களை தேடி ஓடி வந்து உங்களிடத்த அன்பை பரிமாறுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வஜீஃபா. ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளி தாங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.